Hello students, welcome to KalaQ Academy. Quality education is our first priority. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, யூனிட் 6ல் தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். அந்த டாப்பிக்கில் இப்போ இரும்பின் தொன்மை அப்படிங்கிறது படிக்க போகிறோம். இப்போ இந்த செஷனை வச்சு என்னென்ன கேள்விகளுக்கெல்லாம் பதில் எழுதலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் எந்தெந்த தலங்களில் இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டதற்கான சான்றுகள் இருந்தது, அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பு மாதிரிகளோட வயது என்ன, அதாவது காலம் என்ன, இதை வச்சு தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா மிக பண்டைய இரும்பை பயன்படுத்திய சமூகமாக தமிழ் சமுதாயம் இருந்தது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு மாநில அரசாங்கங்களும் இல்லை ஒவ்வொரு நாடுகளும் அந்தந்த பகுதிகளில் அகழாய்வு செஞ்சு அந்த நாட்டோட இல்லை அந்த அரசாங்கத்தோட மக்கள் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு என்னென்ன தொழில்நுட்பங்கள்லாம் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத நிரூபிப்பாங்க. அப்படி நம்ம நாட்டில், that means தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத வரிசையாக நிரூபிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சிவகளையில் வந்து கிமு 3345, Mayiladumparai எடுத்தீங்க அப்படின்னா கிமு 2172. இப்போ மயிலாடும்பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவ உபகரணங்களுக்கான இரும்பு இருந்துச்சாம், மருத்துவ கத்தி மாதிரிலாம் இரும்பு இருந்துச்சாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம கண்டுபிடிப்புகளை வெளியிட்டுக்கிட்டே இருக்கோம். அது தொடர்பான செஷன் தான் பார்க்க போகிறோம், இரும்பின் தொன்மை. ஸோ காலாக் அகாடமியோட பாங்கன் batch unit 8, unit 9 history INM social issues 2222 ரூபாய். தமிழுக்கு நுண்ணுரை அப்படிங்கிற பேட்ச் 1600. காலாக் அகாடமியோட அஃபீஷியல் ஆப் ப்ளே ஸ்டோரில் KalaQ Academy அப்படின்னு டைப் பண்ணுங்கள், ஃபுல்லாக வரும். இதில் ஸ்டூடெண்ட்ஸோட ரிவ்யூ இருக்கும். மற்றபடி நீங்கள் கோர்ஸ் இதுலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர், வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாம். ஓகே, இரும்பின் தொன்மை 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவர்கள் தமிழர்கள். அப்போ இதில் நம்ம என்ன தெளிவாக்கணும் அப்படின்னா, உலகத்திலே முதன் முதலாக இரும்பு எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது, எந்த ஆண்டு இரும்பு பயன்படுத்தினதாக கண்டுபிடிக்கப்பட்டது, அது எந்த இடம். இந்தியாவில் இரும்பு பயன்பாடு மிக பழமை அங்கு கண்டுபிடிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாடு கண்டுபிடிக்கப்பட்ட இடங்கள் நாளுக்கு நாள் நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்குற வகையில் புதுசு புதுசாக தளங்கள் கிடச்சிட்ருக்கு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஓகே, இதில் ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பிற நாகரிகங்கள் பார்க்கும்போது அந்த ஆர்டர் வரிசை வரும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று செம்பு காலம் வரும், அப்புறம் வெண்கல காலம் வரும், அதுக்கப்புறம் இரும்பு காலம் வரும். சரியா? ஆனால் இது வந்து கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண அந்த புக்கு இரும்பின் தொன்மை அப்படிங்கிற புக்கு, அந்த புக்கில் அவங்க தெளிவாக என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் அதிக அளவில் செம்பு கிடைக்காத காரணத்தால் செம்பு காலம் அப்படிங்கிறது வழக்கத்தில் இல்லை. ஆனாலுமே நம்ம ஒரு சில இடங்கள் அகழாய்வு செய்யும் போது வெண்கலத்தால் செய்யப்பட்ட பொருட்கள் கிடைச்சது. ஓகேங்களா? பட் இருந்தாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பொருட்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. எனவே இரும்பு அறிமுகமான பின்னர் தமிழ்நாட்டில் செம்பு அறிமுகமாக இருக்கலாம். இப்போ நீங்கள் மற்ற சிவிலைசேஷனுக்கும் தமிழகத்தில் இருக்கிற சிவிலைசேஷனுக்கும் என்ன வித்தியாசம் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் பிற சமூகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செம்பை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் இரும்பை பயன்படுத்தியிருப்பாங்க. பட் தமிழ் சமுதாயத்தில் தமிழ்நாட்டில் இரும்பு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் செம்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது நான் சொல்லலை, அரசாங்கமே சொல்லியிருக்கு இரும்பின் தொன்மை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில். இது கேள்வியில் கேட்கலாம். ஓகே, ஏன்னா நமக்கு கிடைச்ச இரும்போட காலகட்டத்தையும் மிக பழமையான வெண்கல பொருட்கள் செம்பு பொருட்களோட காலகட்டத்தையும் கம்பேர் பண்ணோம்னா இரும்பு ரொம்ப பழமையானதாக கிடச்சிருக்கு. அப்போ இரும்பு நமக்கு முதல்ல பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா செம்போ வெண்கலமோ நம்ம பயன்பாட்டில் வச்சுருந்துருக்கோம். அடுத்து உலக அளவில் மிக பழமையான இரும்பு 1911ஆம் ஆண்டில் வட எகிப்தில் அல்கர்சே அப்படிங்கிற இடத்துல இருந்த கல்லறைகள்ல இருந்து எடுக்கப்பட்டது. இதில் என்ன அப்படின்னா அந்த கல்லறைகளில் இரும்பில் செய்யப்பட்ட மணிகள் ஒரு 9 மணிகள் எடுத்திருக்கிறாங்க. இதோட காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா 3400லேருந்து 3100 வரைக்கும் இருக்கலாம். அதாவது கிமு 3400லேருந்து கிமு 3100 வரைக்கும் இருந்திருக்கலாம். பட் இதில் ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா இந்த இரும்பு மணிகள் பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு தாதை உருக்கி செய்யப்படலை. இது வந்து ஒரு விண்கல் வந்து இங்கே விழுந்திருக்கு. அந்த விண்கல்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன நொறுங்கிய துகள்கள் இருக்கும்ல, அதை வச்சு இந்த மணிகள் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஒரு ரா மெட்டீரியல் தான். இவங்க வந்து இரும்பை உருக்கிற அயன் மெல்டிங் டெக்னாலஜி அப்படிங்கிறது எதுவுமே பயன்படுத்தலை. அதாவது இன்னைக்கு உலகளவில் கிடைச்சிருக்கிற மிக பழமையான இரும்புன்னு சொல்கிற இந்த இடத்துல எகிப்தில் இந்த அல்கர்சே அப்படிங்கிற இடத்துல கிடைச்ச இரும்பு. பட் இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வட எகிப்தில் அல்கர்சே அப்படிங்கிற இடத்துல கிடைச்ச எரிகல்லால் ஆன மணிகள். இது வந்து இரும்பை உருக்கலை, அந்த எரிகள்ல இருந்து கிடைச்ச அந்த சின்ன சின்ன துண்டுகளை, இரும்பு துண்டுகளை மணிகளாக செஞ்சு கல்லறைகளில் வச்சிருந்தாங்க. அடுத்து இரும்பு தாதை உருக்கி இரும்பு செய்யும் தொழில்நுட்பம் கிமு 1300ல தான் அனட்டோலியா மற்றும் காகசஸ் பகுதியில் தொடங்கியதாக கருதப்படுகிறது. ஸோ இரும்பை உருக்கி அதை வந்து சில பொருட்களாக செய்கிற தொழில்நுட்பம் வந்து கிமு 1300ல தான் முதல்ல கிடைச்சிருக்கு. அது எங்க? அனட்டோலியா துருக்கியிலையும் காகசஸ் அப்படிங்கிற ஒரு மலைத்தொடர் அங்கேயும் தான் அதுக்கான சான்று கிடைச்சிருக்கு. அங்கிருந்தே இரும்பை உருக்கும் தொழில்நுட்பம் உலகின் மற்ற பகுதிகளுக்கு பரவியதாகவும் கருதப்பட்டது. முதலில் அனட்டோலியா பகுதிகளில் ஹிட்டைட் ஆட்சி காலத்தில் உற்பத்தி செய்யப்பட்டது என்றும் அங்கிருந்த அத்தொழில்நுட்பம் உலகின் மற்ற பகுதிகளுக்கு பரவியது என்றும் எண்ணினர். தற்பொழுது துருக்கி நாடாக கருதப்படுகின்ற தொன்மை அனட்டோலியா நாட்டைச் சேர்ந்த ஹிட்டைட் மன்னர் அடுத்த நாட்டு மன்னருக்கு வாள் ஒன்றை அனுப்பி வைத்ததாகவும் அத்துடன் தன்னால் மற்ற இரும்பு உபகரணங்களை அனுப்பி வைக்க இயலவில்லை என மன்னிப்பு குறிப்பு அனுப்பி வைத்ததாகவும் கருதப்படுகிறது. அப்ப என்னன்னா வாள் அனுப்பிட்டு பிற இரும்பு பொருளை என்னால் அனுப்ப முடியலன்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இரும்பை உருக்கி பிற பொருள் செஞ்சுருக்காங்க, அது இவர்கிட்ட இருக்குது, இதை பிற நாட்டு மன்னருக்கு அவர் அனுப்ப முடியலன்னு வருத்தப்பட்டு மன்னிப்பு கடிதம் எழுதுன மாதிரி இருக்குது. அப்போ இரும்பை உருக்கி கருவிகள் செய்கிற தொழில்நுட்பம் நம்ம கிடைச்ச ரொம்ப பழமையானது கிமு 1300 தான். அடுத்து உலகில் வெண்கலத்தின் அறிமுகம். செர்பியாவில் பார்த்தீங்க அப்படின்னா கிமு 400-700லேயே அறிமுகமாக இருக்குது. ஸோ நமக்கு சிந்து சமவெளியில் பார்த்தீங்கன்னா இந்த 3000 காலகட்டத்தில் தான் வந்துச்சு. உலகில் இரும்பின் அறிமுகம் அப்படின்னு சொல்லும்போது மத்திய அனட்டோலியாவில் பார்த்தீங்கன்னா 1800 கிமு. பட் இந்தியா சிவகளை தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 3345. அப்போ இதன்படி என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இன்னைக்கு தேதியில் உலகளவில் இரும்பை உருக்கி பயன்படுத்திய மிக பழமையான சமூகம் தமிழ் சமூகம் தான். அதை தான் ஜனவரி 2025 அன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் பெருமையை அறிவிச்சாங்க. அதை தொடர்ந்து தான் அந்த தமிழின் தொன்மை அப்படிங்கிற புத்தகம் வெளியிடப்பட்டது. அப்போ இன்னைக்கு தேதிக்கு உலகளவில் மிக பழமையான இரும்பை உருக்கி இரும்பு கருவிகள் செஞ்சது தமிழகம்தான். கிமு 3345 சிவகளை, தமிழ்நாடு, இந்தியா. ஓகே, செம்பை உருக்க 1000 டிகிரி செல்சியஸ் வெப்பம் தேவைப்படுகிறது. ஆனால் இரும்பை உருக்க 1200 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெப்பம் தேவை. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் கண்டறியப்பட்ட சற்று தாமதமாக இருக்கலாம், முதல்ல செம்பு கருவிகள் வந்திருக்கலாம். மத்திய அனட்டோலியாவில் கிமு 1800 காலகட்டங்களில் மிக குறைந்த அளவில் தான் தயாரிக்கப்பட்டது. புதிய ஹிட்டைட் பேரரசு காலகட்டம் 1400லேருந்து 1200, நம்ம அதான் 1300ன்னு போட்டோம். இந்த புதிய ஹிட்டைட் பேரரசு காலகட்டங்களில் தான் பொது உபயோகத்தில் உயர்பிரிவு மக்களால் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தான் இந்த தொழில்நுட்பம் உலகம் முழுவதும் கிமு 12 முதல் கிமு 11ஆம் நூற்றாண்டுகளுக்கு பின்னரே பரவியதாக கருதப்படுகிறது. எனது இரும்பை உருக்கி கருவிகள் செய்கிற தொழில்நுட்பம் கிமு 12லேருந்து கிமு 11க்குள்ளே தான் பரவி இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த அனட்டோலியா பகுதிகளிலிருந்து பிற பகுதிகளுக்கு. ஓகே, இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்டது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிமு 1000வது ஆண்டு வாக்கில் தான் இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் அறிமுகமானதாக ஆரம்பத்தில் கருதப்பட்டது. ஆனால் சமீபத்தில் இந்தியா முழுவதும் நடந்த தொல்லியல் ஆய்வுகளில் கிடைத்த முடிவுகள் இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் அதற்கு முன்பே இந்தியாவில் இருந்தே உறுதிப்படுத்துது. உத்தரப்பிரதேசத்தோட அக்தாலா அப்படிங்கிற இடத்துல கிமு 1800லேருந்து கிமு 1450 காலகட்டங்களில் ஒரு இரும்பு பொருள் வந்து உருக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு ஆதாரம் கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா கிமு 1800லேருந்து 1450ன்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறமேட்டு தெலுங்கானாவில் கச்சிப்பூலி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு இரும்பு கிடச்சிருக்கு. அதோட காலகட்டம் கிமு 2200ங்கிறாங்க. இது வந்து இரும்பை உருக்கி கருவிகள் செஞ்சுருக்காங்க. அந்த கருவி கிமு 2200ஆம் ஆண்டை சேர்ந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ உலகளவில் கிடைச்சதையும் பார்த்தாச்சு, இப்போ இந்திய அளவில் பழமையானதையும் பார்த்தாச்சு. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப பழமையானதே தமிழ்நாட்டில் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இந்தியாவில் தொடக்க கால இரும்பு கிடைக்கும் இடங்கள் தமிழ்நாடு தவிர்த்து கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு கேள்வியில் எங்கே வரும் அப்படின்னா, இந்த இடத்தையும் அந்த மாநிலத்தையும் மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. சரியா? நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க, ஒரு இடம் அது எந்த மாநிலம் அப்படின்னு கேட்பாங்க. இந்த இடத்துல இருந்த இரும்பு எத்தனை பழமையானது அப்படின்னு கேட்கறது ரொம்ப ரேரு. வேணா நமக்கு கேட்கணும் அப்படின்னா இந்த தெலுங்கானா வேணா கேட்கலாம். ஓகேங்களா? இந்த இருக்கு இல்லையா, இந்த கச்சிபௌலி அப்படிங்கிற இந்த தெலுங்கானா வேணா கேட்கலாம். ஏன்னா இதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையானதாக இருக்குது. மற்றபடி இப்போ கட்பகலே கர்நாடகானா எந்த ஆண்டு அப்படி கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் கட்பகலேனா கடபகலேனா கர்நாடகா அப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்தியாவில் இப்போ இரும்பு உருக்குறது, இரும்பு உருக்கு ஆலை, இதை பற்றி முதன் முதல்ல புத்தகம் எழுதுனது யார் அப்படின்னா ஃபெர்சி. இவர் தான் இந்தியாவில் தொழிற்சாலைகளோட வருகைக்கு முன்பான இரும்பு உருக்கும் செயல்பாடுகள் பற்றி முதன் முதலாக ஆய்வு செய்தவர் ஜான் ஃபெர்சி. 1864. அவர் ஒரு புக் எழுதியிருப்பார், மெட்டலார்கி அயன் அண்ட் ஸ்டீல் அப்படின்னு ஒரு புக்கு. இதுதான் இரும்பு உருகுதல் இல்லை இரும்பு உருக்குதல் பற்றி எழுதப்பட்ட முதல் புத்தகம். அதில் மூன்று வகையான அடிப்படை தொழில்நுட்பத்தை சொல்றார். இரும்பை உருக்குறதுக்கு மூன்று அடிப்படை தொழில்நுட்பம் இருக்குன்னு சொல்றாரு. அந்த மூன்று அடிப்படை தொழில்நுட்பத்தில் முதல் இரண்டு தொழில்நுட்பம் தமிழ்நாட்டில் கண்டறியப்பட்டிருக்கு. அவர் வந்து எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாரோ அதே நம்ம இங்கே கேலிபிரேட் பண்ணி இங்கே ஸ்டாண்டர்டில் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது முதல் இரண்டு அடிப்படை வகைகள் வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. அதாவது ஜான் ஃபெர்சி சொன்ன ஆரம்ப காலகட்டங்களில் இரும்பு எப்படிலாம் உருக்கியிருப்பாங்க அப்படிங்கிறது மூணு டைப்பில் முதல் ரெண்டு டைப் தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. ஓகே, அந்த இடம் தான் பாருங்க. தமிழ்நாட்டில் இரும்பினை கொண்டுள்ள மேக்னடைட், குவாட்சைட் மற்றும் லாட்டரைட் கனிமங்களை உள்ளடக்கிய பகுதியான புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க முள்ளூர், பெருங்களூர், வல்லத்திராக்கோட்டை ஆகிய இடங்கள்லையும் மேக்னடைட் தாதுகளை கொண்டுள்ள பகுதிகளான செட்டிப்பாளையம், இடையார்பாளையம், இருகூர், கனியாம்பூண்டி, நிச்சாம்பாளையம், கொடுமணல் ஆகிய இடங்கள்லையும் கண்டுபிடிக்கப்பட்ட உலைகளின் தன்மையை இது விவரிக்கிறது. இந்த ரெண்டு இடங்கள்லையும் முதல் வகை, ரெண்டாவது வகை இருந்துச்சு. தமிழ்நாட்டில் மூணாவது வகை இல்லை. அந்த ஃபெர்சி சொன்ன இரும்பை உருக்கிற உலைகள் இருக்கும்ல, அதில் மூணாவது வகை தமிழ்நாட்டில் இல்லை. அடுத்து தமிழ்நாட்டில் தொல்லியல் ஆய்வில் இரும்பின் பயன்பாடு மீதான ஆர்வத்தை தூண்டியது சேலம் மாவட்டம் மாங்காட்டில் கிடைச்ச இரும்பு வாள். இப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு பழமையான இரும்பு கிடைச்சது. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு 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 ஆண்டு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து வேற ஒரு இடத்துல தோண்டும் போது அதை விட பழமையான ஒரு பொருள் கிடைக்குது. ஸோ அடுத்து வேற ஒரு இடத்துக்கு போகும்போது அதை விட ஒரு பழமையான பொருள் வந்து கிடைக்குது. இப்போ நீங்கள் மாங்காடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாங்காட்டில் கிடைச்ச அந்த இரும்போட காலகட்டம் அப்படிங்கிறது கவர்மெண்ட் வந்து 1510 அப்படின்னு சொல்லுது. சரியா? ஓகே, இது என்ன சொல்கிறாங்கன்னா 1604லேருந்து 1416 வரை இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. பட் கவர்மெண்ட் என்ன சொல்லுது, கிமு 1510, இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு வருடத்தை எடுத்து சொல்லிட்டாங்க. ரொம்ப பழமையான இரும்பு கிடைச்சது தமிழ்நாட்டில் அதான் முத முறை. அப்போ கிமு 1510ஆம் ஆண்டு பயன்படுத்திய இரும்பு கிடைச்சது சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் இருக்க மாங்காடு அப்படிங்கிற ஒரு இடம். சென்னைக்குள்ள மாங்காடுன்னு ஒன்று இருக்குது, அது இல்லை இது.
ஓகே, இப்படி ஒரு பழமையான இரும்பு பொருள் கிடைச்சோன்னே இரும்பு தொடர்பான அடுத்தடுத்த ஆய்வுகள் வந்து உருவாக ஆரம்பிச்சது. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பக்கத்தில் கீழ்நமண்டி அப்படிங்கிற இடத்துல சில ஈமைப்பழை கிடைக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் சில இரும்பு பொருள் கிடைக்குது. அதில் காலகட்டம் வந்து 1769லேருந்து 1615 வரைக்கும் இருக்கலாங்கிறாங்க. ஸோ ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா 1692 அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு ஆண்டு. அப்புறம் கார்பன் பகுப்பாய்வுலாம் செஞ்சுட்டு கவர்மெண்ட் அஃபீஷியலாக என்ன சொல்கிறாங்க, கீழ்நமண்டியில் 1692. முதல்ல நமக்கு கிடைச்சது 1510, இதுக்கு இன்னும் பழமையாக 1692 கிடைச்சது. ஸோ அப்போ இன்னும் நமக்கு கியூரியாசிட்டி வர ஆரம்பிச்சது. அடுத்து என்ன பண்ணுறாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும்பாறையில் கிடைச்ச இரும்பு அதோட காலகட்டம் கிமு 2172. இந்தியாவிலே கிமு 2000 தெலுங்கானா தான், நம்ம 2172 இருக்கிறோம். அப்போ அடுத்தும் பழமையானது கிடைக்க ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இப்போ இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மன்னர் மன்னன் அப்படின்னு ஒரு ஒரு வரலாற்று ஆசிரியர் ஒருத்தர் இருக்கிறாரு. வரலாற்றை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சிருப்பார். அவர் ஒரு முறை பேசும்போது ஒரு ஸ்பீச்சில் சொல்லுவார், இந்த மயிலாடும்பாறையில் கிடைச்ச இரும்பு கிமு 2172. இந்த இரும்பு பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ கருவிகள் செஞ்சாங்களாம். நம்ம சரகா சுஸ்ருதாக்கெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே மருத்துவ கருவிகள் செஞ்சாங்களாம். துருப்பிடிக்காத இரும்புல தான் மருத்துவ கருவி செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு இரும்பு இங்கே இருந்துச்சு அப்படின்னு திரு மன்னர் மன்னர் அவர்களுடைய குறிப்பில் அவருடைய பேச்சில் நான் கேட்டிருக்கிறேன். ஓகே, இப்போ 2172 அப்படிங்கிறது உங்களுக்கு மயிலாடும்பாறையில் கிடைச்சது. ஸோ அடுத்து ஃபர்தராக எக்ஸவேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆதிச்சநல்லூர்லேயும் சிவகளையிலையும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ஆதிச்சநல்லூரில் பார்த்தீங்க அப்படின்னா கிமு 2610ன்னு சொல்கிறாங்களே, எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா 2613. சரியா? சிவகளையில் கிமு 3345. இப்போ யோசிச்சு பாருங்க, உலகளவில் இதெல்லாம் இரும்பை உருக்கி கருவிகள் செஞ்சது. இரும்பை உருக்கி கருவிகள் செஞ்சது உலகளவில் 1300 தான், கிமு 1300. இந்தியாவில் கிமு 2000ங்கிறான், தெலுங்கானாவில் கிடச்ச இடம். தமிழ்நாட்டில் சிவகளையில் கிமு 3345. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேனே, இது வந்து 3345ன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க ஆண்டு அப்படிங்கிறது 2025. சரியா? இப்போ கூட்டுங்களேன், 0 7 3 5. அப்போ இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க தேதியிலிருந்து 5370 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை உருக்கி இரும்பு பொருட்கள் செஞ்சுருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இதுதான் ஒரு சமூகம் எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டங்களில் எப்படி இதெல்லாம் இதெல்லாம் எப்படிலாம் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது அடுத்த கட்ட கியூரியாசிட்டியை உருவாக்கும். ஸோ அடுத்து நம்ம தேடுவோம். அப்படி தேடும்போது பண்டைய தமிழர்களோட அறிவியல் அறிவும் அவங்க எப்படி ஒரு அறிவார்ந்த சமூகமாக வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வரும் இல்லையா? இதுதான் தமிழ்நாடு அரசாங்கம் அடுத்த கட்டமாக செய்வாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, முதல்ல மாங்காடுல 1510 கிடச்சிது. அப்புறம் கீழ்நமண்டி 1692. இன்னும் எக்ஸவேட் பண்ணுறாங்க.
மயிலாடும்பாறையில் 2172. அப்புறம் பண்ணுறாங்க ஆதிச்சநல்லூர் 2613. இதெல்லாமே கிமு, அதனால் வருடம் கூட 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 நமக்கு ரொம்ப பெருசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிவகளை. சிவகளை பார்த்தீங்க அப்படின்னா 3345. உலகளவில் நம்ம எங்கேயுமே வர முடியாத ஒரு இடத்துல தமிழ்நாடு வந்து இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இரும்பை உருக்கி இரும்பு கருவிகள் செய்கிற காலகட்டத்தில். ஓகே, அப்போ ஆதிச்சநல்லூர் பார்த்தீங்க அப்படின்னா 2613. சிவகளை எடுத்தீங்க அப்படின்னா சிவகளையில் வந்து ஒரு கரிமப் பொருள் இருந்திருக்கு, அதில் 3345. சரியா? இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், சார் சிவகளையில் ஒரே ஒரு இரும்பு தான் கிடச்சதா, அதோட காலம் வெறுமனே 3345 தானா? கிடையாது. சிவகளையில் நிறைய ஈமத்தாளிகளில் பல்வேறு காலகட்டங்களை சேர்ந்து இரும்பு கிடச்சிது. ஆனால் ரொம்ப பியூட்டி என்ன அப்படின்னா அது எல்லாமே கிமு 2000க்கு அப்புறம் தான். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இன்னொரு இரும்பு கிடச்சிது, அது 3259. அப்படின்னா என்னன்னா நிறைய காலகட்டங்களில் இரும்பு பயன்படுத்திகிட்டே இருந்திருக்காங்க. நமக்கு கிடைச்ச மிக பழமையானது 3345. இன்னும் நம்ம தோண்டும் போது, இன்னும் எக்ஸவேட் பண்ணும்போது கட்டாயம் 3345க்கு முன்னாடி, that means கிமு 4000 காலகட்டங்களில் இரும்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது இனிமே அகழாய்வு பண்ணி தமிழக அரசாங்கம் முறையை அறிவிப்பாங்க. தமிழ்நாட்டில் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு இருப்பதாக தமிழ்நாடு தொல்லியல் துறை தெரிவிச்சிருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதாவது 3345ஐயும் இப்போ நீங்கள் வந்து இது 2025 அறிவிச்சாங்க. ஸோ 2025 கூட்டினீங்க அப்படின்னா 0 7 3 5. அப்போ 5370 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் வந்து இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க. சாதாரணமாக ரா மெட்டீரியலாக கிடையாது, அதை உருக்கி கருவியாகவே செஞ்சிருக்கிறாங்க. ஆதிச்சநல்லூர் சிவகளையில் கிடைத்த மாதிரிகளை காலக்கணக்குக்கு உட்படுத்தியதில் இது தெரிய வந்திருப்பதாக அந்த ஆய்வு கூறுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரிலும் சிவகளையிலும் கிடைத்த இரும்பு தொல்பொருட்களை ஆய்வு செய்த போது அவற்றின் காலம் கிமு 3345 வரை செல்வதாக தமிழக தொல்லியல் துறை வெளியிட்டுள்ள ஆய்வு முடிவுகள் கூறுது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா சுமார் 5350 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பின் பயன்பாடு தமிழ்நாட்டில் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5350 ஆண்டுகள் அப்படின்னு அரசாங்கமே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது வந்து இந்த இரும்பின் தொன்மை அப்படிங்கிற புத்தகத்தில் கொடுத்துருக்க டேட்டா. இப்போ நான் வந்து இதை ஷார்ட் ஆக்கி தான் முன்னாடி டைப் பண்ணி வச்சுருக்கிறேன். வேணாலும் இந்த டேட்டாவும் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃபே கொடுத்துட்றேன். இந்த பிடிஎஃப் எங்கே இருக்கும் அப்படின்னா KalaQ Academy அப்படிங்கிற Telegram Channel. Telegram சேனலோட லிங்க் கீழே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்கும், அதுலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மயிலாடும்பாறை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிச்சநல்லூர். இந்த ஆதிச்சநல்லூரில் இந்த 2613 இருக்குல்ல, அது இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய சிவகலை. இப்போ சிவகளையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாம்பிள் மட்டும் கிடையாது, நிறைய சாம்பிள். அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன் பாருங்க. ஒரு சாம்பிள் பாருங்க, கிமு 2953. இன்னொரு சாம்பிள் பாருங்க 3256. இன்னொரு சாம்பிள் பார்த்தீங்க கிமு 3345. இப்போ இந்த கிமு 3345 தான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம், மிக பழமையான இரும்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஓகே. அடுத்து தமிழ்நாட்டில் இரும்பு அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் கிடச்சிது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பேஜ். இதில் என்ன அப்படின்னா ஒவ்வொரு தளம், சரியா, இந்த ஒவ்வொரு தளம் எந்த மாவட்டம்னு எழுதி வச்சுக்கோங்க. இங்கே மாவட்டம் இருக்காது, இந்த பிடிஎஃப் கொடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொரு தளமும் எந்த மாவட்டம்னு எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு இப்போ இந்த தளத்தில் இருந்த இரும்பு எத்தனை பழமையானது அந்த ஆண்டுகள் தெரியணும். நீங்கள் எல்லாத்துக்கெல்லாம் ஆண்டுகள் படிக்க வேண்டாம், சரியா? இப்போ நான் சொல்லியிருந்தேன்ல, மாங்காடு, Keelnamandi, Mayiladumparai, Adichanallur, Sivakalai, இந்த 5க்கு மட்டும் வருடம் படிங்க. இப்போ ஆதிச்சநல்லூர்லேயே பார்த்தீங்கன்னா 2-3 டேட்டா இருக்குது. இப்போ 1052 இருக்கும், நமக்கு அது தேவையில்லை. 2613 இருக்குல்ல, அது மட்டும் படித்தா போதும். இப்போ சிவகளையிலே பார்த்தீங்கன்னா 1155 இருக்கும், அது தேவையில்லை. 3345 மட்டும் படித்தா போதுமானது. ஸோ இது எல்லாமே டேட்டாவாக கொடுத்துருக்கிறேன். இது முக்கியமானது. இது இன்னொரு எங்கேயும் பயன்படுத்தலாம். தமிழ்நாட்டில் எங்கே இரும்பு இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு இந்த கேள்விக்கு பயன்படுத்தலாம், சரியா? அடுத்து உயர்தர வெண்கலன்கள். இப்போ இரும்பு மட்டும் கிடையாது, நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இரும்பு காலத்துக்கு அப்புறம் வெண்கல காலம் வந்துச்சு, சரியா? பண்டைய காலத்தில் பல்வேறு வெண்கல மண்டலங்கள் உலகத்தில் அமைந்திருந்தன. ஆதிச்சநல்லூரில் பகுதி சி பகுதியிலிருந்து குறிப்பிடத்தக்க தொல்பொருட்களான குறிப்பாக உயர் தகர வெண்கல பொருட்கள், தங்க நெற்றிப்பட்டை, இரும்பாலான பொருள் மற்றும் பல்வேறு வகையான மட்பாண்ட பொருட்கள் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டது. மோதிரம், சல்லடை, கிண்ணம், மான்குமிழ் கொண்ட மூடிகள் மற்றும் சுற்றிலும் அலங்கரிக்கப்பட்ட பறவைகள் கொண்ட 3 நீண்ட மூடிகளை கொண்ட கிண்ணங்கள் ஆகிய பல உயர்தர வெண்கல பொருட்களில் இரட்டை கலவைகளாக செம்பு, தகரம் ஆகியவற்றின் கலவைகள் காணப்படுகிறது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா உயர் தகர வெண்கல பொருட்கள். இப்போ தகர நமக்கு வெண்கலம் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா தகரமும் செம்பும் சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செம்பும் தகரமும் சேர்ந்தது, ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு உயர் தகர வெண்கல பொருட்கள் கிடைச்சிருக்கு. இப்போ இதில் உயர் தகர வெண்கல பொருட்கள் எங்கே கிடைச்சதுன்னு கேட்டால் ஆதிச்சநல்லூர் எழுதலாமா? ஒன்று. இதை தாண்டி இதை பாருங்க, ஆதிச்சநல்லூரில் இந்த உயர் தகர பொருட்கள் இருக்குல்ல, இதோட காலகட்டம் கொடுத்துருக்கான். அதில் பார்த்தீங்கன்னா கிமு 1757. நமக்கு வரையறுக்கப்பட்ட காலம் தான் வேணும், பொதுவான காலம் வேண்டாம். அப்போ கிமு 1757 யோசிச்சு பாருங்க, இரும்பு நமக்கு பழமையானது 3345, இங்கே வெண்கலம் பழமையானது 1757. அப்படின்னா என்ன அர்த்தம்? இரும்பு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான், இரும்பு பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தான் வெண்கலமோ செம்போ நமக்கு பயன்பாட்டில் இருந்திருக்கு. அடுத்து சிவகளை மற்றும் ஆதிச்சநல்லூர் அகழாய்வில் கிடைத்த வெண்கலப் பொருட்களில் உயர் தகரம் இருக்கிறது என்னும் முடிவை அவ்வாய்வு அறிக்கைகள் மேலும் உறுதிப்படுத்துகிறது. அந்த வெண்கலப் பொருட்கள்ல தகரத்தோட பங்கு அதிகமாக இருக்கா அதான் சொல்றாங்க. திருநெல்வேலி நாங்குநேரி தாலுகாவில் சிறுமளிஞ்சி கிராமம் அருகே திருநெல்வேலி கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள சாஸ்தாபுரத்தில் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட அகழாய்வில் வேம்புடைய சாஸ்தா கோயிலின் வடக்கு பகுதியில் பரவலாக இருந்த சிதிலமடைந்த முதுமக்கள் தாலியிலிருந்து உயர்தர வெண்கல கிண்ணங்கள் கிடைச்சிருக்கு. எங்க? சாஸ்தாபுரம், இதுவும் திருநெல்வேலி பக்கத்துல தான்.
இந்த வெண்கலப் பொருட்களில் மிக அதிக அளவில், அதாவது 36.83% தகரம் இருந்திருக்கு. ஆதிச்சநல்லூர் தவிர அடுக்கம், சூலபுரம், ஆரோவில், கொடுமணல், சிவகளை மற்றும் திருமலாபுரம் ஆகிய இடங்களில் உள்ள பல இரும்பு கால மற்றும் தொடக்க வரலாற்று கால ஈமத்தலங்களில் இத்தகைய உயர் தகர வெண்கல பொருட்கள் கிடைத்துள்ளன. இப்போ குரூப் 4 கொஸ்டினும் கேட்டிருந்தாங்கல்ல, சிவகளையில் வந்து செம்பு பயன்பாடு இருந்ததா அப்படின்னு. இங்கே தகர வெண்கல பொருட்கள் இருந்தது அப்படின்னா கட்டாயம் செம்பு பயன்பாடு இருந்திருக்கும் இல்லையா? எனவே இப்பொருட்களின் பயன்பாட்டையும் பரவலையும் இச்சான்றுகள் காட்டுது. ராமநாதபுரம், அப்புக்கல்லு மற்றும் ஆனைமலை ஆகிய இடங்களில் கிடைத்த ஆண்டனா வாள்கள் என்னும் செப்பு வாள்களை கொண்ட செப்பு குவியல்கள் உயர்தகர வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் அவற்றை இன்னும் உலோகவியல் பகுப்பாய்விற்கு உட்படுத்தி உறுதிப்படுத்தவில்லை. இப்போ இரும்பு எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு, உயர்தர வெண்கலம் எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்துருக்கோம். சரியா? ஓகே. இப்போ கிமு 15ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தைச் சேர்ந்த ஆதிச்சநல்லூர், சிவகளை, சாஸ்தாபுரம் ஆகிய இடங்களில் காணப்படும் உயர்தர வெண்கலங்களும் கிமு 13ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தைச் சேர்ந்த தெலுங்கனூர் மற்றும் மாங்காடு ஆகிய இடங்களில் காணப்படும் களத்தால் உருவாக்கப்பட்ட அதி உயர் செப்பு எஃகும் இந்த எஃகுக்கு முந்தைய இரும்பு தொழில்நுட்பத்தின் இருப்பை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு வந்து 1757 தான், இரும்பு 3345. மேலும் பல்வேறு வகையான உலோகங்களை கையாளும் உலோகவியல் மற்றும் தொழில்நுட்ப திறனை நம் முன்னோர்கள் அறிந்திருந்தனர் என்பதையும் ஆதரிக்கிறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெளிவாக இரும்போட பயன்பாடு, வெண்கலத்தோட பயன்பாடு சொல்லியாச்சு. சரியா? இது வந்து உங்களுக்கு இரும்பின் தொன்மை அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு 91 பேஜ் உள்ள ஒரு புக்கு. இதை நான் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி எவ்வளோ முக்கியமானதோ அவ்வளோ மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா KalaQ Academy அப்படிங்கிற ஒரு Telegram Channel இல் போஸ்ட் பண்ணுறேன், அதுலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த Telegram Channel ஓட லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கிறேன். ஓகே, நம்ம KalaQ Academy யோட பாங்கன் batch unit 8, unit 9 history INM social issues 2222, தமிழுக்கு நுண்ணுரை அப்படிங்கிற ஒரு பேட்ச் 1600. நம்மளுடைய அஃபிஷியல் ஆப் KalaQ Academy play ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை தாண்டி நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர், வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேட்டுக்கலாம். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நெல்லின் தொன்மை அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது, தமிழி எழுத்தின் தொன்மை அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அதாவது நெல்லும் தமிழி எழுத்தும் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது, எந்த இடத்துல இருந்துச்சு, அதோட காலகட்டம் என்ன, இது வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இந்த செஷனையும் போட்டு கொடுத்துறேன். Thank you.